தமிழகத்தில் ஆட்சி செய்து வரும் திராவிட கட்சிகள் வாக்குகள் பெறுவதற்காக பணத்தை கொடுத்து தமிழர்களின் தன்மானத்தை கெடுத்துவிட்டதாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். பாம்பன் பகுதியில் நாம் தமிழர் கட்சியின் பொதுக்கூட்டம் மற்றும் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய சீமான், திராவிட கட்சிகள் வாக்குகள் பெறுவதற்காக பணத்தை கொடுத்து தமிழர்களின் தன்மானத்தை கெடுத்துவிட்டதாக குற்றம் சாட்டினார். மேலும் நாம் தமிழர் கட்சியின் ராமநாதபுரம் தொகுதி வேட்பாளர் சிவகுமாரை அறிமுகம் செய்து வைத்தார். மேலும் தமிழகத்தின் தனக்கு அதிகாரம் கிடைத்தால் சிறப்பு இளைஞர் அதிரடிப்படை என்ற ஒன்றை உருவாக்கி தமிழக மீனவர்களை தாக்கும் இலங்கை கடற்படை மீது தாக்குதல் நடத்த நவீன ஆயுதம் கொடுப்பேன் என்றும் சீமான் தெரிவித்தார்.
சத்தியத்துக்கு உண்மைக்கு நேர்மைக்கும் கட்டுப்பட்டு வாழ்ந்த எமது மக்களிடத்திலே இருந்த அந்த உண்மையும் நேர்மையும் கொலை செய்ததுதான் இந்த திராவிட ஆட்சியாளர்களின் மிகப்பெரிய கொடுமை, தவறு. இரண்டாயிரத்தி பதினாறு நடக்க இருக்கிற இந்த தேர்தல் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதாவுக்கு தேர்தல். உங்கள் பிள்ளைகள் எமக்கு போர், அது புரட்சி.